ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என கருமையானவர்களே, இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். இன்றைக்கு வேதம் வாசித்தீர்களா? தேவ சமூகத்திலே திறப்பு நின்றீர்களா? ஆண்டவருக்கு முன்னதாக நின்று தேவனை ஆராதித்தீர்களா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அணு தினமும் தேவனோடு உறவாடுங்கள், தேவனை ஆராதிங்கள், தேவனுடைய வார்த்தையை தியானிங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. போகட்டும், இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். 2 அரசரின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தை. எண்ணெயை ஊற்று, உனக்குள்ளாய் இருக்கிற அந்த அபிஷேக தைலமாகிய எண்ணெய் ஊற்று. எலிசா தீர்க்கதரிசி சொல்கிறார், கதவை அடைத்து கொண்டு உன் பிள்ளைகளோடு கூட சென்று அரைக்கதவை அடைத்து கொண்டு உன்னிடத்தில் இருக்கிற அந்த எண்ணெயை மற்ற பாத்திரங்களில் ஊற்று. அப்படின்னா மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் போதாது. நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டா போதாது. ஏன் நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை? மற்றவங்களுக்காக ஜெபிக்கலை, தேசத்துக்காக ஜெபிக்கலை, திருச்சபைக்காக ஜெபிக்கலை, அழிந்து போகிற ஜனங்களுக்காக ஜெபிக்கலை. நீங்கள் ஜெபித்து பாருங்கள், அந்த அபிஷேகத்தினால் தேவன் உங்களை மூடுவா. ஹல்லேலூயா. இவள் சொன்னால், இந்த தேவ மனுஷனாகிய தீர்க்கதரிசி கேட்கும் பொழுது என்ன இருக்கிறது என்று கேட்கும் பொழுது இவள் கடன் இருக்கிறது என்று சொல்கிறார். புருஷன் இல்லை, என்ன இருக்குன்னு தான் கேட்டா. இவள் கடன் இருக்குன்னு சொல்கிறான். இல்லை, இவள்கிட்ட இருக்கிற என்ன இருக்கிறது என்று சொல்லவில்லை, அந்த அபிஷேகம் இருப்பது என்று சொல்லவில்லை. நீ சாதாரணமாக ஜெபிக்காதபடி என் அன்பு மகளே, அன்பு மகனே, அன்பான தாயே, தகப்பனே, பிரியமான தம்பி தங்கையே, நீ ஆண்டவருக்குள் வந்து ஆண்டவருக்கு முன்னதாய் வந்து அபிஷேகத்தோடு ஜெபித்து பார், அந்நிய பாஷையோடு ஜெபித்து பார். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை வரங்களாலும் வல்லமைகளாலும் நிரப்புவதை நீ காண்பாய். உன்னை உயர்த்த அவர் சித்தம் வைத்திருக்கிறார். என் வேதம் சொல்கிறது, அவள் எல்லா பாத்திரங்களிலும் அந்த எண்ணெய் வார்த்தாள். பாத்திரங்கள் இல்லை, எண்ணெய் நின்று போயிற்று. எவ்வளவு அழகாய் சொல்கிறத பாருங்கள். நீ எத்தனை முறை நீ ஜெபிக்கிறாய் என்று அல்ல, நீ எப்படி ஜெபிக்கிறாய்? ஆவியில் நிறைந்து ஜெபிக்கிறாயா? அபிஷேகத்தோடு ஜெபிக்கிறாயா? ஜெபி, உன்னிடத்தில் இருப்பதை கொண்டு கர்த்தர் உயர்த்துவா. மோசே இடத்துல ஒரு கோல் இருந்துச்சு. அந்த கோல் தான் ஆண்டவர் போகும்போது சொன்னார், அந்த கோலை எடுத்துக்கொண்டு போ. இந்த கோல் தான் சமுத்திரத்தை பிளக்க போகுது. இந்த கோல் தான் மோசேட்ட இருந்துச்சு, ஆடு மேய்க்கிற கோலா. இந்த கோலை கொண்டு தான் பெரிய காரியத்தை செய்தா. தாவீதை குறித்து வேதம் சொல்கிறது, தன் சகோதரர்களுக்காய் அவர் காணும்படியாய் அந்த உணவுப் பொருட்களை கொடுக்கும்படி அவன் கடந்து போனபோது, அன்று ஆடு மேய்க்கும் போது வைத்திருந்த அந்த கவன் கல்லை தூக்கி கொண்டு கடந்து போனான். அவன் இருந்த அந்த கவன் கல் தான், அந்த கல் தான் கோலியாத்தை ஜெயிக்கும்படியா, கோலியாத்தை வீழ்த்தும்படியாய், அவனை அழிக்கும்படியாய் அவனிடத்தில் இருந்தது. உன்னிடத்தில் கொடுத்திருப்பது விலையேறப்பட்ட கல். இயேசு என்னும் நாமமாகிய இயேசு என்றும் ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு கல்லை கொடுத்திருக்கிறார். அந்த நாமத்திலே நீ ஜெபித்துப்பா. அந்த நாமத்திலே ஜெபித்துப்பா. உன்னை தேசத்திலும் திருச்சபையிலும் தேவஜனங்கள் மத்தியிலும் உயர்த்துவா. எண்ணெய் ஊற்று, அந்த அபிஷேகத்தை ஊற்றணும். ஒரு விளக்கு இருக்குன்னா அந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றுனா தான் எரியும். ஆம், எனக்கு அருமையான ஒரு விளக்கு எரியணும்னா எண்ணெய், திரி, தீ மூன்று இருக்கணும். எண்ணெய், திரி, தீ அப்படின்னா விளக்கு எரியும். எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கை ஏற்றினால் எரியும். என்னையே நான் திருத்தி விட்டால் என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு பிரகாசமாக இருக்கும். என் வாழ்க்கையில் நான் விட வேண்டியது விட்டு கர்த்தருக்குள் வந்து என்னை திருத்தி ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணித்து நிற்பேன் என்று சொன்னால் அநேகருக்கு பிரகாசமாக இருப்பாய். ஹல்லேலூயா. மலை மேல் உள்ள பட்டணமாக, வெளிச்சமாக, உப்பாய் ஒளியாய் மாறுவாய். எங்கெல்லாம் நீங்கள் தலை குனிஞ்சு வந்தீங்களோ அங்கெல்லாம் கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, அப்பா, எண்ணெய் ஊற்று என்ற வார்த்தையின்படி அந்த அபிஷேக தைலமாகிய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை எங்கள் ஒவ்வொரு மேலும் ஊற்றப்படும்படியா, இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை இறங்கும்படியா ஜெபிக்கிறேன். தகப்பனே, அவள் குறைகளெல்லாம் நிறைவாகட்டும், கண்ணீரெல்லாம் களிப்பாய் மாறட்டும், கையின் பியாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், உடனிருந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.